ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல தமிழக வெற்றி கழகத்தோட தொண்டர்களுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான வாய்மொழி உத்தரவை நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதாவது நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி ஐயா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரம் மேற்கொண்டாங்க. அப்போது அந்த ஒரு கூட்டத்தில் தவெக கொடியை உயர்த்தி காட்டி கோஷம் இட்டிருப்பாங்க. அதற்கு எடப்பாடி ஐயா பார்த்துட்டு தவெகவுக்கு ஆதரவு தெரிவிப்பது போல பேசியிருப்பாங்க. இதை பார்த்த தவெக நிர்வாகிகள் ஸோ ரொம்பவே முக்கியமான ஒரு அறிவிப்பை தொண்டர்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதாவது அதிமுக பொதுக்கூட்டங்களுக்கு மட்டுமல்லாமல் டிவிகே கூட்டத்தை தவிர்த்து மற்ற எந்த ஒரு கூட்டத்திற்கும் தவெக கொடியை எடுத்து செல்லக்கூடாது அப்படின்றதையும் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நமது கட்சி சார்பாக யாரும் கொடியை எடுத்து செல்லக்கூடாது, அதிகாரப்பூர்வமாக கூட்டணி அறிவிப்பு செய்யப்படவில்லை, கூட்டணி முடிவுகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும், அதனால இப்போது மற்ற கட்சிகளின் கூட்டத்திற்கு நமது கொடியை எடுத்து செல்ல வேண்டாம் என்றும், நாம் இப்போது தனியாகவே அரசியல் செய்கிறோம், அதனால மற்ற கட்சிகளின் கூட்டத்திற்கு கொடியை எடுத்து செல்ல வேண்டாம் என்றும் விஜய் கட்சி தொண்டர்களுக்கு நிர்வாகிகள் வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளதாக ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. நேற்று அதிமுக பிரச்சார கூட்டத்தில் டிவிகே கட்சி கொடியை மிகவும் உயரமாக உயர்த்தி ஆதரவு தெரிவிப்பது போல காட்டியிருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால தலைமையில் இருந்து தொண்டர்களுக்கு இந்த மாதிரி செயலெல்லாம் வேண்டாம், ஸோ இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி குறித்த எந்த ஒரு முடிவுமே எடுக்கல, ஸோ தனியாக தான் நிற்க போறோம் அப்படின்றக்கான ஒரு வாய்மொழி உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? அதிமுக மற்றும் தவெக இந்த இரண்டு கட்சியுமே இணைந்து பணியாற்றலாமா வேண்டாமா அப்படின்றதையும், 2026 உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.